வணக்கம், நான் கௌரவ் கண்ணா, பாரத் கா டயர் BKT அறிவு தொடருக்கு உங்களை வரவேற்கிறோம். நண்பர்களே, இந்திய கலாச்சாரத்தோட தொடர்புடைய நடிகர் அவர் எந்த இடத்துலையும் எளிதாக நடிக்க முடியும். மசாலா, ஆர்ட் அல்லது ஆஃப் பீட் ரோல் எதானாலும் சரி, முற்றிலும் BKT commander ரேடியல போல உழவு, விதைப்பு, அப்புறம் அறுவடை எந்த வேலையிலையும் ரொம்ப சிறப்பாக செயல்படுது. ஏன்னா இது பாரத மண்ணோட தொடர்புடைய டயர் ஆகும். நீங்கள் கேட்டது சரிதான். BKT commander radial tyre விவசாயத்தின் ஒவ்வொரு செயல்பாட்டிற்கும் அதிக செயல்திறனை வழங்குகிறது. BKT commander radial 41mm ஆழமான லக் மற்றும் 21 லக் அம்சங்களோடு மேலும் சிறந்த இழுவை திறன், சுய சுத்தம் செய்து கொள்வதிலும் திறன் படைத்தது. டயர்களின் ஆயுட்காலத்தையும் அதிகரிக்கிறது. மேம்பட்ட பலநிலை பெல்ட் மற்றும் வெட்டு மற்றும் சிப் எதிர்ப்பு கலவை ஆகியவை அடங்கும். இவை கூர்மையான பொருட்கள் மீதும் மிக எளிதாக உழுவதற்கும் அறுவடை செய்வதற்கும் பயன்படுகிறது. பாரத மண்ணோடு தொடர்புடைய விவசாயத்துறையில் ஒவ்வொரு பங்கையும் சிறப்பாக செயல்படுத்தும் இந்த டயர், அதாவது BKT commander radial.